தமிழ்நாடு எதிர்பார்த்திருந்த பரபரப்பான இந்த பொள்ளாச்சி பாலியல் வழக்கில் இந்த தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கு.
Vanakkamdamapla. தேனியிலேருந்து பொள்ளாச்சியில் தீர்ப்பு சொன்ன நீதிபதி அம்மாவுக்கும் காவல்துறை ஐயாவுக்கும் மிக மிக நன்றிங்கய்யா. ஆனால் எனக்கு இவங்களுக்கு வந்து இந்த பாலியல் தொல்லை பண்ணவங்களுக்கு, பெண்களை வந்து ஆபாசமாக வீடியோ எடுத்து வச்சவங்களுக்கு இந்த தண்டனை பத்தாது. நான் எதிர்பார்த்த தண்டனை வந்து என்னன்னா, இவங்க மேலே தான் தீர்ப்பு கரெக்டாக சொல்லியிருக்கீங்க, இவங்க தான் தப்பு பண்ணாயின்னு உடனேக்கு உடனே தூக்கணும் இவங்களுக்கு. இவங்களை உடனே உடனே தாத்தேன் அடுத்து வார ஆம்பளை பசங்களுக்கு வந்து பயம் இருக்கும், பெண்களை தொட்டால் இதே தண்டனை அப்படின்னு. ஆனால் இவங்களுக்கு ஆயுள் தண்டனை கொடுத்துருக்கீங்க. ஆனால் இவங்களுக்கு வந்து இவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த பயம் இல்லை. நான் வீடியோவில் பார்த்தேன், ஐயோ ஆயுள் தண்டனை கொடுத்துட்டாங்களே நம்மளுக்குன்னு ஒரு எதுவுமே இல்லை, சிரிச்சுக்கிட்டே போகிறாங்க, சிரிச்சுக்கிட்டே வராங்க. நான் வீடியோவில் பார்த்ததில். அப்போ அந்த பயம் இல்லைனால, ஏன்னா நம்ம உயிரோடு இருக்க போகிறோம், நம்ம உள்ளே இருந்தால் என்ன வெளியே இருந்தால் என்ன, நம்ம சந்தோஷமாக இருப்போம் அப்படிங்கிற ஒரு தைரியம் அவங்ககிட்ட இருக்குது. அப்போ யாருக்குமே பயம் இருக்காது என்னையை பொறுத்த வரையும். ஏன்னா இவங்களுக்கு ஸ்ட்ராங்கான பெண்களை தொட்டாலும் சரி, சின்ன குழந்தைகளை பாலியல் தொல்லை பண்ணாலும் சரி, கற்பழித்தாலும் சரி, இது வந்து தண்டனை வந்து பெருசாக இருந்தாத்தே மக்கள்கள், சில மக்கள்கள் அந்த பெண்களை தொடுற மக்கள் பசங்க வந்து பயப்படுவாங்க. இவங்கெல்லாம் இந்த லோலாய் போய் கூட அப்போத்தையும் பயப்படுவாங்க. இல்லைன்னா ஒன்றும் பண்ண முடியாது. தவறாக இருந்தால் என்னை மன்னிச்சுக்கோங்க. வணக்கம்டா மாப்பிள்ளை, தேனியிலேருந்து. ஏன்னா பெண்கள் வந்து இன்னும் அதிகமாக சுதந்திரம் வாங்க முடியலை, பெண்கள் தான் அடிமையாக இருக்காங்க. அதுக்காண்டி தான் நாங்கள் இன்ன வரைக்கும் போராடிக்கிட்டு இருக்கோம். இன்னும் பெண்கள் தைரியமாக நடந்து போக முடியல, சாதனை பண்ண முடியல, என்னென்னமோ செய்ய வேண்டிய பெண்களை வீட்டுக்குள்ளேயே அடக்கி வச்சுருக்கிறதுனால தான் எங்களுக்கு மனசு கவலையாக இருக்குது. அதனால் இப்போ இப்படிலாம் இருக்காங்கங்கிறதுனால தான் பெண்களையும் வளர்க்குறவங்க வெளியே விட மாட்றாங்க. இந்த பாலியல் தொல்லை நடக்குது, இது நடக்குதுனால தான் வெளியே விட மாட்றாங்க. அதனால் நீங்கள் கொஞ்சம் ஸ்ட்ராங்கான தீர்ப்பு சொல்லணும்னு நான் வேண்டிக்கிறேன். வணக்கம்டா மாப்பிள்ளை, தேனியில்.